அவங்க இடத்துக்கு இங்க வந்துருங்க, இந்த இடத்துக்கு வந்துருங்க. உங்களுக்கு செப்பு வெண்கேடு முத்திக்கு வித்த முதல வைரவம் பத்திக்குள்ளாக முத்திக்குள்ளாம் என்று புனிதமாய் நின்றிட நின்றிட வைரவம் நேரே நிர்வாணமாய் கண்டிடும் போது கருணை புரிந்திடும் சென்றிடும் அந்த தரிசனை அயிலும் மண்டலம் அதில் மந்திட முக்தியே மண்டலம் அதில் மந்திட முக்தியே. பிடிக்கும் பதிவான வாசியை நித்தம் நோக்கிய நிலை கண்டால் சித்தம் பெருகி சிவனவனாமே சித்தம் பெருகி சிவனவனாமே சித்தம் பெருகி சிவனவனாமே. சிவந்தான் அறிவான புகழ் பத்தி பாமமாய் நின்ற மதியை அறிந்தவின் காமரை வென்ற கதிரவனாமே காமரை வென்ற கதிரவனாமே. கதிரவன் முன்னே காமம் பெருகி மதிதனை கண்டு மலரது பூத்து பைதனில் வளர்ந்து வானிலை காணாம கைதனில் போற்ற தன்மையின் சொன்னமே கைதனில் போற்ற தன்மையின் சொன்னமே. பூபதிதான் தன்மையினாலே சதாசிவமானார் தன்மை பெருகினாலும் அதனில் உண்மையாக உணர்ந்திடும் நீரே உண்மையாக உணர்ந்திடும் நீரே உண்மையாக உணர்ந்திடும் நீரே. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ் ஹர ஹர மகாதேவ் ஹர ஹர மகாதேவ். குருவே சரணம். மச்சமுனி சித்தா போற்றி. வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை தர்மோன்களே வணக்கம். சேலம் ஸ்ரீ மணி பரமசுரம் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் வணக்கம். இன்றைக்கு அஷ்டமி பூஜை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக, இன்னைக்கு சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக. முந்தா நேற்று ரோகிணிக்கு குருநாதர் மச்சமுனிக்கு அபிஷேகம் பண்ண திருநீர் இன்றைக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி வர அன்பர்கள் அனைவருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். என்னை தொலைபேசியில் அழைங்க, அந்த திருநீர் வந்து வாங்கிக்கலாம். மச்சமுனி திருநீர் பெண்கள் வயிற்றில் அணிந்து வர கருத்தரிக்கின்றது வாக்கு. என்னுடைய தொலைபேசி நம்பர் 9842904005. மச்சமுனி நட்சத்திரம் வந்து ரோகிணி. இந்த ரோகிணிக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சம்பத்து தாரைன்ற இந்த சின்னம் என்னன்னு கேட்டீங்கன்னா தேர் தான், சாமிக்கு தேர். இப்ப மேல இந்த இடம் காலியா இருக்கு. ருத்ராட்சத்திலே தேர்ல வந்து கொடை போட போறோம். ருத்ராட்சத்துல தேர்ல வந்து இங்க இருந்து மொத்தமா ஒரு 4 5க்கு 5 வரும். 5க்கு 5 இங்க இருந்து தேர் கரெக்டா 5 அடி உயரத்துல தேர் வந்து சாமிக்கு வந்து போட போறோம். இந்த தேர் வந்து ருத்ராட்ச தேர். ருத்ராட்சத்துல சாமிக்கு மேல தேர் அப்படியே தேர் மேல தொங்குற மாதிரி அது ருத்ராட்சம் ஒரு தேர் வடிவில் இந்த ருத்ராட்ச தேர் வந்து போட போறோம். இந்த பணி வந்து புதன்கிழமை நாளை மறுநாள்லேருந்து ஆரம்பம். இந்த வீடியோ பார்க்குற, இந்த வாட்ஸ்அப் பார்க்குற மச்சமுனி சித்தர் சபை தர்மான்கள் எல்லாருமே இந்த அதுக்கு பொருட்களுக்கு கொஞ்சம் எல்லாரும் உங்களுடைய ஒத்துழைப்பு வந்து தாங்க. அதை செஞ்சுட்டா, ஏன்னா இப்படி காலியாக அப்படி இருக்கக்கூடாது, ஹாலோவா மேலே அப்படி இருக்கணும்னு குருநாதர் வந்து சொல்லிட்டாரு. குரு செய்தா சொன்னால் அதை செய்கிறதா என்னுடைய வேலை. எல்லாருக்கும் ஒத்துழைப்பு தாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த பூஜை, இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த அஷ்டமி யாகத்தின் அனுகிரகம் இதுவரையும் மச்சமுனி சித்தர் சபைக்கு என்னென்ன கைங்கரியம் பண்ணியிருக்கிறீங்களோ உங்கள் எல்லாருடைய குடும்பத்துக்கும், உங்கள் எல்லாருடைய குழந்தைகளுக்கும், பேரன்களுக்கும், பேத்திகளுக்கும் வந்து சேரும். குருநாதர் ஆசீர்வாதம், பைரவர் அனுகிரகம். இங்கே வந்து நீங்கள் பணம் அனுப்புகிற ஹோம, நீங்கள் அனுப்புகிற பணத்தில் தான் இந்த பூஜை நடக்குது. இங்கே நடக்கிற இந்த பூஜையோட அனுகிரகம் தங்களுக்கும் தங்களுக்கும். இதைத்தான் படித்து படித்து நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். என்னால் கிடையாது, நான் சும்மா வாட்ஸ்அப் தான் போட்டுட்டு இருக்கேன். இந்த ருத்ராட்ச பணியை எல்லாரும் சேர்ந்து நிறைவு செய்து தாங்க. போன மாதம் எல்லாருமே வந்து கேமரா அப்படின்னு சொன்னது எல்லாரும் பணம் அனுப்பியிருந்தீங்க. ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேமரா கேட்டிருந்தேன். மிச்ச பணம் எல்லாமே சேலம் ஸ்ரீமணி பரமேஸ்வரன் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் தந்தாங்க, அண்ணா தந்தாங்க. அது மாதிரி இந்த படி எல்லாரும் ஒத்துழைப்பு தாங்க. என்னுடைய தொலைபேசி நம்பர் 98429 04005. குருநாதர் ஆசீர்வாதத்தோடு, பைரவர் அனுகிரகத்தோடு, உங்கள் ஒத்துழைப்போடு தேர் பணி இனிதே ஆரம்பம். ஹர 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 மகாதேவ் மகாதேவ்.